அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் அது வந்து ப்ராப்பரான வீடியோவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம அப்லோட் பண்ணுவோம். அதுக்கு உண்டான ப்ராப்பர் டாக்குமெண்ட்டையும் ப்ராப்பர் பிடிஎஃப்பையோ இல்லை ஏதாவது கவர்மெண்ட் ஆர்டரோ நம்ம அதை நம்ம போட்டு தான் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். சும்மா வெறுமனே வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறதில்ல. ஸோ அந்த வருஷத்தில் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்டில் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ கமெண்ட்டில் இந்த ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி அதிகமாக கேட்டே இருக்காங்க கமெண்ட்டில். நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறதில்ல. ஏன் அப்படின்னா அது குறித்து எந்த விதமான அப்டேட்டுமே இன்னும் வரலை. ப்ரீவியஸாக பார்த்தாங்க அப்படின்னா இப்போ நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும், ரோடு இன்ஸ்பெக்டருடைய சம்மந்தமாக ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம அதிகமான வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். வரக்கூடிய எந்த ஒரு சின்ன தகவலோ இல்லை ஒரு பெரிய தகவலோ எதுவாக இருந்தாலும் அது அஃபீஷியலாக இருக்கும்போது நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிடுறோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு அடுத்த கட்ட ஸ்டெப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரீ அப்லோடு பண்ணாதவங்களுக்கு ஒரு வாய்ப்பு சொல்லியிருந்தாங்க. 27/12 அது முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த கட்ட ஒர்க்கை டிஎன்பிஎஸ்சி வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. இதுதான் அந்த இது. ஸோ அந்த ரீ அப்லோடு பண்ணுறதுக்கு ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் சர்டிஃபிகேட் சரியாக அப்லோடு பண்ணாமல் உள்ளவங்களுக்கு ரீ அப்லோடு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து 13/12 27/12 கொடுத்துருந்தாங்க. ஸோ 27/12 அந்த டேட்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு அவங்க அடுத்த கட்ட ஸ்டெப்புக்கான மூமெண்ட்டில் வந்து டிஎன்பிஎஸ்சி இருக்காங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 957 வேக்கண்ட்டாக வந்து இன்க்ரீஸ் ஆன பிறகு தான் இந்த சிவியை வந்து அப்லோடு பண்ணக்கூடிய இதை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு புறம் டிஎன்பிஎஸ்சி இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பாக அவங்க மூவ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும், அதே சமயம் கோர்ட்டில் வந்து அதாவது நம்முடைய SUPREME COURTில் வந்து இந்த வழக்கு வந்து ஹியரிங் போயிட்டு தான் இருக்குது. ஹியரிங் வந்து பார்த்திங்கன்னா கடந்த லாஸ்ட் ஹியரிங் நடந்து முடிஞ்ச பிறகு 8/1 வரக்கூடிய 8ஆம் தேதி இந்த ஹியரிங் வரும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னு அடுத்த அப்டேட் என்ன, அடுத்த அப்டேட் தான் நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருக்கோம், ஜனவரி 8 தான் இந்த ஹியரிங் வரும் அப்படின்னு போட்டிருந்தோம். ஸோ ஜனவரி 8 இந்த ஹியரிங்கில் இது ஃபைனலைஸ் ஆகுமா அப்படின்னு தெரியாது, இல்லை மேற்கொண்டு அடுத்த ஹியரிங் போகுமா அப்படின்னு தெரியாது. இந்த வழக்கு ப்ரீவியஸாக ஒரு முறை ஹியரிங் உள்ளே வரும்போது ரெண்டு தரப்பும் நல்ல ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணாங்க. நம்ம அதை வீடியோவாக அப்லோடு பண்ணியிருந்தோம். அதாவது ஐடிஐ தரப்பினரும் டிப்ளமோ பிஇ தரப்பினரும் ரெண்டு பக்கமும் அவங்க தரப்புல உள்ள நியாயங்களை வந்து அவங்க மேற்கோள் காட்டினாங்க. அது அப்படி இருக்கும்போது டைம் அதிகமானனால அடுத்து அந்த வழக்கை ஒத்தி வச்சிட்டாங்க. ஒத்தி வச்சு அடுத்து இந்த வழக்கு ஹியரிங் வராமையே டேட்டு வந்து மாறி மாறி வந்து இப்போ ஜனவரி 8ஆம் தேதி இந்த வழக்கு வந்து ஹியரிங் வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தோராயமான ஒரு இதுதான். ஜனவரி 8 தான் இந்த வழக்கு ஹியரிங் வருமானு நமக்கு தெரியாது. அப்படியே வந்தாலும் இந்த வழக்கு வந்து எத்தனாவது சீரியல் நம்பராக வருதோ அதை பொறுத்து தான் இந்த வழக்கு உள்ள ரீச் ஆகும். இந்த வழக்கு ரீச் ஆனால் தான் இந்த ஏற்கனவே நடந்த வாதங்களையும் மேற்கொண்டு கன்டினியூ பண்ணி இந்த வழக்கு வந்து ஒரு ஃபைனலைஸ் ஆகும். ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டருடைய அப்டேட் வந்து இப்போதைக்கு டிஎன்பிஎஸ்சி ஒரு புறம் வந்து அந்த ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பாக அவங்க போய்கிட்டு இருக்காங்க. ரீ அப்லோடு பண்ணக்கூடிய எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு இப்போ அடுத்து அவங்க வந்து ஃபிசிக்கல் சிவிக்கு அவங்கள கூப்பிடலாம் அப்படிங்கிற ஸ்டெப்புக்கு அவங்க மூவ் பண்ணிட்டுருக்காங்க. அதே நேரங்களில் இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து இருக்கிறனால இந்த வழக்கினோட ஹியரிங் வந்து அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அப்போ வந்து எது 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 ஃபைனலைஸ் அப்படின்னா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தான் ஃபைனலைஸ். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு என்ன சொல்லுதோ அதுதான் வந்து இங்கே வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கருவியாக இருக்கும். ஸோ அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வர்றதுக்குள்ளே டிஎன்பிஎஸ்சி எல்லா போஸ்டிங்கும் முடிச்சு போட்டாலும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து டிஎன்பிஎஸ்சி போட்ட போஸ்டிங்க்கு ஆப்போசிட்டாக வந்தால் திரும்ப ஃபுல்லாக இந்த இதுதான் மாறத்தான் செய்யும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால வந்து ரெண்டு பக்கமும் போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் டிஎன்பிஎஸ்சி அவங்க ஒர்க்கை பார்த்துட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றம் அவங்க ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டும் எப்போ முடியும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ரெண்டுல எது ஃபர்ஸ்ட் முடிஞ்சாலும் TNPSC ROAD INSPECTOR போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணாலும் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு என்னவோ அது கண்டிப்பாக பிரதிபலிக்கும். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்து ஐடிஐக்கு ஃபேவராக வந்துச்சுன்னா டிஎன்பிஎஸ்சி உடைய நடைமுறையை பாதிக்காது. அதுவே பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு வந்து தீர்ப்பு வந்து ஒரு புறம் அதாவது வேற வேற ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது டிஎன்பிஎஸ்சி உடைய இதில் பாதிக்கும். அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதுதான் கமெண்ட்ல அதிகமாக கேட்டே இருக்காங்க. தீர்ப்பு டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்களே, ஒருவேளை இந்த கோர்ட் தீர்ப்பு மாறுச்சுன்னா மாறுமானா கண்டிப்பாக மாறும், அவ்வளோதான். ஸோ அதனால் நம்மளுடைய இது என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய இந்த போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு அவங்க மூவ் பண்ணுறாங்க. கோர்ட்டில் வந்து இந்த வழக்கு யாருக்கு ஃபேவராக வரும் அப்படின்னு தெரியாது. ரெண்டு புறமும் அவங்கவுங்க சைடு உள்ள வாதங்களை வைக்கும்போது அதை முடிவு பண்ண வேண்டியது நம்மளுடைய உச்சநீதிமன்ற அவங்க தான் முடிவு பண்ணணும். ஸோ இதில் வந்து ஒளி மறைவுக்கோ இல்லை சப்போர்ட் பண்ணணுமோ அப்படிலாம் அவசியம் இல்லை. தீர்ப்பு யாருக்கு ஃபேவராக வருதோ அதுதான் வந்து இங்கே ஃபைனலைஸ் ஆகும். தீர்ப்பு வந்து இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட் வந்து ஐடிஐ முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த போஸ்டிங் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது எந்த விதமான இதுவும் இல்லை. டிஎன்பிஎஸ்சி பண்ணுறாங்க இல்லையா, அது ஓகே ஆயிரும். இல்லை இது வந்து டிப்ளமோ, பிஇ, ஐடி எல்லாத்துக்கும் இந்த போஸ்டிங் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இது வரைக்கும் எடுத்த எல்லா டிஎன்பிஎஸ்சி எல்லாருமே திரும்ப ஃபஸ்ட்டு இருந்தவங்க எல்லாரையுமே திரும்ப போட்டாகணும், அவ்வளோதான்.
ஸோ TNPSC இந்த ப்ராசஸ் பண்ணிட்டாங்க, இவங்க டிஎன்பிஎஸ்சி பண்ணிட்டாங்கன்னா அடுத்து வந்து கோர்ட்டு ஆர்டர் மாற்றுனா அவங்க மாற்றி தான் ஆகணும், வழி இல்லை. அவங்க என்ன அப்போ ஏன் அவங்க அப்புறம் ஏன் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க இதுக்கு மொதல் வெளிவந்த தீர்ப்பினுடைய பேஸ் அடிப்படையாக வச்சு அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முதல் வந்த தீர்ப்பு என்ன போட்டிருக்கு? ஐடிஐ டிராஃப்ட்மேன் முடிச்சவங்களுக்கு தான் இந்த போஸ்டிங் வழங்கணும் அப்படி தான் போட்டிருக்கு. ஸோ அந்த தீர்ப்பின் அடிப்படையில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒர்க்கை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து அந்த தீர்ப்பு வந்து இப்போ மேல்முறையீடு பண்ணி அங்கே இப்போ கோர்ட்டில் வழக்கு இருக்கும்போது இந்த வழக்கு என்ன தீர்ப்பு வருதோ அதை பொறுத்து தான் டோட்டலாக எல்லாமே மாறும். ஸோ ரோடு இன்ஸ்பெக்டருடைய அப்டேட் இதுதான். 8/1 இந்த வழக்கு ஹியரிங் வரும்போது என்ன நடக்குது அதை பொறுத்து தான் முடியும். அது ஹியரிங் வருதா, இல்லை ரீச் ஆகுதா, இல்லை ரீச் ஆகாமல் போகுதா, இல்லை மேற்கொண்டு எக்ஸ்டெண்ட் ஆகுதா அப்படின்னு நமக்கு தெரியாது. இல்லை 8/1 உள்ள வழக்கு ஹியரிங் ஆகி இல்லை ஃபைனலைஸ் ஆகுதா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம முறையாக ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணலாம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி யாரும் ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை. உங்களை விட அதிகமாக நம்ம வந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணி நான் வீடியோவை அப்லோடு பண்ணுவோம். அதனால் நீங்கள் இதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டே இருங்க. இதை பற்றி திங்க் பண்ணாமல் நம்மளுடைய ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய வழிகளை பாருங்கள். அதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருங்க. இதையே மைண்டில் வைக்காதீங்க. என்ன இருந்தாலும் நான் வீடியோவை கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். Thank you.